வணக்கம். இப்போது tamilnadu அரசு வந்து அவங்களோட ஸ்டேட் பட்ஜெட் வந்து இம்ப்ளை பண்ண போகிறாங்க. ஸோ அதில் வந்து ஒரு மாணவனாக, பொருளாதார மாணவனாக என்னோட எதிர்பார்ப்புகள் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, முக்கியமாக இப்போ நம்ம எல்லாருமே வந்து முன்னேற்றத்தை நோக்கி போயிட்டுருக்கோம் அப்படின்றதுனால டிஜிட்டல் வைஸ், அதாவது தகவல் தொழில்நுட்பமாகவும் சரி, அந்த பேசிஸில் வந்து ஏகப்பட்ட இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் அண்ட் பட்ஜெட் அலோகேஷன்ஸ் இருக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். எப்படின்னா, இப்போ நம்ம இப்போ சென்னை, திருச்சி அந்த மாதிரி இடத்துல தான் வந்து இப்போ IT companies ஜாஸ்தி இருக்குது. ஸோ அதை வந்து இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி படிக்கிற காலத்திலேயே பசங்களுக்கு வந்து அதை பற்றின ஒரு நாலேஜ், ஒரு இன்டர்ன்ஷிப் மாதிரி கொடுத்து அதை இன்னும் வந்து வளர்க்கலாம். அதேமாரி இன்னொரு ஆஸ்பெக்ட் என்னென்னு பார்க்கும்போது, எஜுகேஷன் வைஸாகவே இப்போது ஸ்கூல் காலேஜஸ்லேயும் சரி, நம்ம நிறைய ப்ரைவேட் காலேஜ், ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் வந்து they are having like smart board, smart education மாதிரி வச்சுருக்காங்க. இதை எல்லா ஸ்கூல்லையுமே இம்ப்ளை பண்ணி கிளாஸ் ரூம்க்கு கிளாஸ் ரூம் அந்த டிஜிட்டல், ஐ மீன் டிஜிட்டலில் வந்து அவங்களுக்கு வந்து எஜுகேஷன் கொடுக்குறது மூலமாகவும், அதே மாதிரி அதை ஹேண்டில் பண்ண தெரிஞ்ச டீச்சர்ஸ்க்கும் அவங்க அதை பற்றி படிக்கும்போதே சில இம்ப்ளிகேஷன்ஸ் கொடுக்குறது மூலமாகவும் நம்ம டிஜிட்டலில் வந்து இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணி பட்ஜெட்டை ஒதுக்குனாங்கன்னா நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி படிச்சுட்டு இருக்க காலத்திலே வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்டர்ன்ஷிப்ஸ் இந்த மாதிரி அவங்களுக்கு ஆஃபர் பண்ணி பெரிய பெரிய கம்பெனிக்கெலாம் வந்து அவங்களை அனுப்பணும் அப்படின்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுதான் என்னோட எதிர்பார்ப்புகளாக இருக்குது.